chiyaan vikram எப்படி உலகநாயகன் கமலஹாசன் தன்னுடைய படங்களை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டாரோ, அதாவது ஒரு சீரியஸ் படம் ஒரு காமெடி படம் அப்படிங்கிற மாதிரி நம்ம chiyaan vikram பார்த்தீங்கன்னா தன்னுடைய படங்களோட ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பிரிச்சுக்குவார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், சீரியஸ் மோடு படங்கள், சேது, காசி, பிதாமகன், தெய்வ திருமகள், இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தில், ஜெமினி, தூள், சாமி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கமர்ஷியல் படங்களாக சூஸ் பண்ணுவார். ஸோ அந்த வரிசையில் ஒரு சீரியஸான கமர்ஷியல் படமாக அமைஞ்சது தான் veera dheera sooran. இந்த படம் ஜெயிக்கணும்னு தான் எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. அதற்கு காரணம் சியான் விக்ரமோட ஒவ்வொரு படத்துக்கும் மனுஷன் உயர கொடுத்து நடிக்கிறாரு. ஆனால் டைரக்டர் பண்ண சொதப்பலால் அவருடைய உழைப்பெல்லாம் விழலுக்கு இறைத்த நீராக போயிடுது அப்படிங்கிறது தான் எல்லோருடைய ஆதங்கமாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் veera dheera sooran படம் கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ரசிகரோட எண்ணத்தை நிறைவேற்ற மாதிரியே அந்த படத்தோட டைட்டில் கிளிம்ஸ்லேருந்து படத்தோட ஒவ்வொரு அப்டேட் வரும்போதும் அந்த படத்தை பற்றின பாசிட்டிவான விஷயங்கள் மட்டுமே எல்லாத்துக்கும் தெரிய வந்துச்சு. இப்போ படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அருண்குமார் இயக்கம், அற்புதமான மேக்கிங், ஏகப்பட்ட திரைக்கதையில் ஓட்டைகள், நிறைய காம்ப்ரமைஸ் இருந்தாலும் கூட ரொம்ப கிரிப்பாக ஆடியன்ஸை உட்கார வச்சுருந்தாங்க அப்படின்னு நிறைய ரசிகர்கள் வந்து அந்த படத்தை பாராட்டுறாங்க, வாழ்த்துறாங்க. ஸோ கலவையான விமர்சனம் வந்தாலும் கூட பெருவாரியான ரசிகர்கள் வந்து எங்களுக்கு இதுவே போதும், sj Suriya, suraj, chiyaan vikram, நம்ம dushara vijayan, இதில் ரவியா கலக்கிருக்கிற அந்த ஒரு நடிகர், ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுருக்காங்க. இதுவே எங்களுக்கு போதும்னு ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. இப்போ இந்த படம் சியான் விக்ரமுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு மாபெரும் வெற்றி படம், அதுவும் சோலோவா நின்று இறங்கி அடிச்சிருக்காரு. ஸோ இதை முன்னிட்டு தயாரிப்பாளர் சிபு தமிழ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து நம்ம சியான் விக்ரமையும் இயக்குனர் அருண்குமாரையும் சந்தித்து ஒரு பெரிய ஆளுயர மாலையை அணிவித்து தன்னுடைய சந்தோஷத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வசூலை அள்ளும் அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்ப்போம். சிபு தமிழ்ஸ் ஏற்கனவே சியான் விக்ரம்கிட்ட அடுத்த படமும் பண்ணலான்னு காட்சியில் கேட்டுட்டு இருந்தாரு. இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகி வேற லெவலில் ஹிட் ஆனதால கண்டிப்பாக chiyaan vikram நிச்சயமாக வந்து ஷிபு தமிழ்ஸ் தயாரிப்பில் ஒரு படம் பண்ணுவார். அந்த படத்தையும் நம்ம அருண்குமாரே இயக்குனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.